சூரா மரியம்ல ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குடும்பத்தினருக்கு தொழுகையை ஏவக்கூடியவராக இருந்தார். மனைவி, பிள்ளைகள். வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தொழுங்க. அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் நாற்பது ஐம்பது வருடங்களாக உங்கள் வீட்டில் தொழுங்க, தொழலையா, டைம் ஆயிடுச்சு, தொழலையா இப்படின்னு கேட்டவராகவே இருந்து மரணிச்சிங்கன்னு வைங்களே, அந்த குடும்பம் உங்களை நினைச்சு எப்படி உங்களது மரணத்துக்கு பின்னால் அந்த சலா நாற்பது முப்பது வருடங்கள் தொழலையா தொழலையா தொழுங்க, ஏன் லேட் ஆகுது இப்படியே கேட்டு பழகினீங்கன்னு வைங்களே, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தை என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். ஏன் நீங்க ஒவ்வொரு முறை வக்கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலா, தொழுகையை ஏவக்கூடியவராக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல மனைவி தொழ மாட்டாவா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல பிள்ளை தொழாதா? ஏன் யஅமுர் அது இருக்கணும். லேட் ஆகி நான் கேட்கறது ஏன் லேட் ஆகி நீங்க தொழுங்க, ஏன் டைமுக்கு தொழல, ஏன் இப்படி தொழுதீங்க? விசாரணை அடிக்கிறதுக்கான விசாரணை, பிரச்சனைக்கான விசாரணை இல்ல. அந்த சத்தம் உங்களோட வீட்டுல என்ன செய்யணும், அடிக்கடி கேட்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, ஜகாத்தையும் சலாத்தையும் சொல்லுவார். வகான இந்த ரப்பிஹி மர்தியா, இறைவனிடத்தில் மிகவும் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு மனிதராக இவர் என்ன செய்தார், இருந்தார். சூரா மரியம் ஐம்பத்தி ஐந்து. சூரா தாஹா நூத்தி முப்பத்தி ரெண்டு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, உமது குடும்பத்துக்கு தொழுகையை ஏவி வாருங்கள், அதிலே பொறுமையோடு இருந்து வாருங்கள். ஏவுதலில் பொறுமை, விளங்கிட்டா? தொழுதலில் பொறுமை. எப்படி நமது குடும்பத்துக்கு ஏவுறது, எவ்வளவு நாளும் சொல்லி தொழுற மாதிரி இது பூரா சொல்லவே மாட்டேன் ஒரு வார்த்தை நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சொல்லிக்கொண்டே இருக்கணும். அதுதான் அவங்களோட பெரிய அம்ர் பில் மஅரூஃப், நன்மை ஏவுதல்ல பிரதானமான அம்சம் அது. அன்புள்ள சகோதரர்களை, கணவன் தொழவில்லையா, மனைவி ஏன் இன்றைக்கு தொழல அப்படின்னு கேட்கணும், வரவேற்கணும் கணவன். அதை அதை என்ன செய்யணும், கணவன் வரவேற்கணும். இப்படி கேட்கக்கூடிய ஒரு மனைவி எல்லாம் எனக்கு தந்தானா அதை வரவேற்க வேண்டும். ஏன் இது மிகவும் எங்களை என்ன செய்யும், தூண்டு. ரெண்டு பேருமே தவறி போகாமல் இருப்பதற்கு அது என்ன செய்யும், வழியாக அமையும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே எந்த குடும்பத்து முதலாவது ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அம்சமாக ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில் ஐந்து சொல்லு பாடம் என்பதையும் ஆங்கிலத்தில் நாலு கவிதை பாடம் என்பதை விட்டுருங்க. அஸ்ஸலா, தொழுகை அவனுக்கு வந்திருக்குதான்னு பாருங்க. முதலாவது தொழுகைக்குரிய ஆசை அவனுக்கு வருதான்னு பாருங்க. எது எங்க இருக்குன்னு தெரியுமா? நீங்க தொலை பழகினீங்கன்னு சொன்னா சின்ன குழந்தையும் அந்த முசல்லால என்ன செய்யும், நம்ம முசல்லா போட்டு தொழுகிறோமே அதுல பழக ஆரம்பிக்கும். சின்ன குழந்தையும் பழகும். உங்களோட இதுல பிரதானமா சில வீடுகளை நம்ம கேட்கிறோம், என்ன இஸ்லாத்துக்கு வந்த ஒரு குடும்பத்தை பற்றி ஒரு சகோதரர் சொன்னாரு. வந்த அந்த குடும்ப தொழுகை பழக்கத்துல பாங்கு சத்தம் கேட்டால் அதான் சத்தம் அந்த புள்ள முசல்லா கொண்டு வந்து போட்டு, இரண்டு வயசு ரெண்டரை வயசு கொண்டு வந்து போட்டு தொழு தொழுன்னு சொல்லி தொலை வைக்கக்கூடிய மக்களை பற்றிய செய்தியை நாங்க என்ன செய்யறோம், கேள்விப்படுகிறோமா இல்லையா? இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் எப்படி அடிப்படையில் வருது?